இருக்கிறது. வசனம் சொல்லுது, 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தரையும் அவருடைய செயல்களையும் நாம் எந்த அளவுக்கு விசுவாசித்து அவரை பற்றி கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய கிருபையினால் அவருடைய வல்லமை நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுதை நம்ம பார்க்க முடியும். அவரை நாம் ஏன்னா அவர் ஒவ்வொரு நிமிடமும் அவருக்கு மறைவானது எதுவுமே இல்லை. நம்மளுடைய குவாலிட்டி, நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அவருக்கு தெரியும். நம்மளுடைய இருதயம், நம்ம வெளியே எல்லார்ட்டையும் சொல்லலாம், நான் கர்த்தரை ரொம்ப நேசிக்கிறேன், அவரை நான் அவ்வளோ வாஞ்சிக்கிறேன், அவருடைய வார்த்தையை கேட்குறேன், கீழ்ப்படுகிறேன்னு நம்ம வெளியே யார்கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் நம்மளுடைய உள்ளான இருதயத்தில் கர்த்தருக்கு என்ன இடம் கொடுத்துருக்குறோம், கர்த்தருடைய வார்த்தையை எந்த அளவுக்கு நம்ம ரிசீவ் பண்ணுறோம், கனப்படுத்துகிறோங்கிறது கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். அதனால் கர்த்தர்கிட்ட இருந்து நம்ம எதையுமே மறைக்க முடியாது. அவருடைய வல்லமையை நம்மக்கிட்ட விளங்க பண்ணுவார். எப்படின்னா, அவர் நம்ம உத்தம இருதயத்தோடு அவரை நம்பிக்கொண்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததாக இருக்கும்.